வெற்றி பெற்றவர்கள் ஏன் அதிகாலையில் எழுந்திருப்பார்கள்? வெற்றி என்பது ஒரு நாள் நிகழ்வல்ல, அது தினசரி பழக்க வழக்கங்களின் விளைவு. உலகின் மிகப்பெரிய சாதனையாளர்கள், ஆப்பிள் நிறுவனத்தின் சிஇஓ டீம் குக், முன்னாள் அமெரிக்க அதிபர் பாரக் ஒபாமா, உலகின் முன்னணி தொழிலதிபர் எலோன் மஸ்க், இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம், எல்லோருமே அதிகாலை எழுந்து தங்கள் நாளை தொடங்குகிறார்கள். இவர்கள் அதிகாலை எழுவது ஏன்? அதன் பலன்கள் என்ன? உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த அதிகாலை எழுவதன் பத்து முக்கியமான காரணங்களை பார்க்கலாம். ஒன்று. அதிக நேரம், குறைவான அழுத்தம். அதிகாலை எழுந்தால் மற்றவர்கள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கலாம். உங்கள் நாளை அமைதியாகத் தொடங்கலாம். வேலைப்பளுவை சிறப்பாக நிர்வகிக்கலாம். கடைசி நேரத்தில் செய்யும் வேலைகளிலிருந்து விடுபடலாம். உங்கள் நாளை வெற்றிகரமாக அமைக்க அது தொடங்கும் முறையே சரியாக இருக்க வேண்டும். இரண்டு. உற்பத்தி திறன், புரொடக்டிவிட்டி அதிகரிக்கும். அதிகாலை எழுவதன் மூலம் உங்கள் மூளை புத்துணர்வாக இருக்கும். அதிக கவனத்துடன் வேலை செய்யலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க சிறந்த நேரம். குறைவான குறுக்கீடுகள், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். வெற்றியாளர்கள் அதிகாலையில் எழுந்து தங்கள் முக்கியமான வேலைகளை விரைவாக முடித்து விடுகிறார்கள். மூன்று. மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி. உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி அளிக்க அதிகாலை எழும் பழக்கத்தை கடைபிடிக்கலாம். யோகா அண்ட் தியானம், மன அழுத்தத்தை குறைக்கும் உடற்பயிற்சி, உடலின் சக்தியை அதிகரிக்கும் ஆரோக்கியமான காலை உணவு முழு நாளும் புத்துணர்ச்சியாக இருக்க உதவும். ஆரோக்கியமான உடலும் தெளிவான மனமும் வெற்றிக்கான முக்கிய தளங்கள். நான்கு. தனிப்பட்ட நேரம், மீ டைம் கிடைக்கும். வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் தனிப்பட்ட நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். புத்தகம் படிக்கலாம், இலக்குகளை எழுதலாம், புதிய திறமைகளை கற்கலாம். உங்கள் சொந்த வளர்ச்சிக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கவில்லை என்றால் வெற்றியாளராக முடியாது. ஐந்து. உங்கள் மனநிலையை கட்டுப்படுத்தலாம். அதிகாலை எழும்போது உங்கள் எண்ணங்களை தெளிவாக அமைக்கலாம். உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்தலாம். உங்கள் நாளை சீராக திட்டமிடலாம். நோக்கமற்ற வாழ்விலிருந்து வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நகரலாம். உங்கள் எண்ணங்களை நீங்கள் கட்டுப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையையும் கட்டுப்படுத்தலாம். ஆறு. நீண்ட நேரம் கொண்ட நாளை உருவாக்கலாம். அதிகாலை எழும்போது உங்கள் நாளை நீட்டிக்கலாம். அதிக நேரம் கிடைக்கும், அதிக வேலைகளை செய்து முடிக்கலாம். உங்கள் நேரத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தலாம். நேரம் அனைத்தையும் தீர்மானிக்கும். அதிக நேரம் இருந்தால் அதிகம் சாதிக்கலாம். ஏழு. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை உருவாக்கலாம். உங்கள் உடல் நலம் உங்கள் வெற்றியை நிர்ணயிக்கிறது. சரியான நேரத்தில் உணவு உண்பதற்கு வசதியாக இருக்கும். உடற்பயிற்சி செய்ய போதுமான நேரம் இருக்கும். உடல் மற்றும் மனநிலையை கட்டுப்படுத்தலாம். நல்ல உடல்நிலை இல்லாமல் வெற்றியால் பயனில்லை. எட்டு. திட்டமிடும் திறனை வளர்க்கலாம். வெற்றி என்பது திட்டமிடுவதால் மட்டுமே சாத்தியமாகும். அதிகாலை எழும்போது உங்கள் நாளை சரியாக திட்டமிடலாம். முக்கியமான செயல்களை முன்னுரிமைப்படுத்தலாம். முடிந்த அளவுக்கு உங்களுக்கு அதிக நேரம் கிடைக்கும்.
செயல்பாடு இல்லாமல் கனவுகள் வெறும் கற்பனையே. ஒன்பது. இலக்குகளை விரைவாக அடையலாம். வெற்றியாளர்கள் அதிகாலையில் எழுந்து தங்கள் இலக்குகளை நோக்கி செயல்படுகிறார்கள். நாளுக்கு ஒரு சிறந்த ஆரம்பம் கிடைக்கும். உங்கள் முன்னேற்றத்தை கண்காணிக்கலாம். குறைவான தடைகளால் உங்கள் இலக்குகளை விரைவாக அடையலாம். நாளை விட இன்று உங்கள் இலக்குகளுக்கு அருகில் செல்வது சிறப்பு. பத்து. வெற்றி பெறுவதற்கான மனநிலையை உருவாக்கலாம். வெற்றி என்பது மனநிலையில் தொடங்குகிறது. அதிகாலையில் எழும்போது நீங்கள் உங்களை வெற்றியாளராக உணரலாம். முழு நாளும் உற்சாகத்துடன் செயல்படலாம். உங்களின் முன்னேற்றத்தை நோக்கி உங்களையே மோதலாம். உங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கையும் அதை பொறுத்தே அமையும். வெற்றியின் ரகசியம் அதிகாலை எழுதல். வெற்றியாளர்கள் அனைவரும் அதிகாலை எழுந்து தங்கள் நாளை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறார்கள். அவர்களது வெற்றி தயாரிப்பு திறன், ஆரோக்கியம் மற்றும் மனச்சாந்தியை அடிப்படையாகக் கொண்டது. உங்கள் நாளை திட்டமிடுங்கள். முக்கிய பணிகளை அதிகாலையில் முடிக்க ஆரம்பியுங்கள். மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி பெறுங்கள். உங்கள் கனவுகளை நிஜமாக்குங்கள். இன்று முதல் அதிகாலையில் எழுந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். உங்கள் வெற்றிக்காக இன்று முதல் செயல்படுங்கள். வெற்றி என்பது ஒரு பழக்கம். அதை இன்று உருவாக்குங்கள்.